வணக்கம் கும்பராசி அன்பர்களே, நாம் தற்போது நடக்க இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான சனிப்பெயர்ச்சியின் போது தங்களது ராசிக்கு எப்படியான பலன்கள் அமையும் என்பதை பார்க்கலாம். இருபது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் சனி பகவான் உங்கள் ராசியிலேயே ஜென்மச்சனியாக சஞ்சரிக்க உள்ளார். இது உங்கள் ஏழரை சனியின் மத்திய பகுதியாகும். குடும்பத்தில் உள்ளவர்களின் உடல்நிலையில் கவலைகளை அளிப்பார் சனி பகவான். ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு விலக வேண்டிய நிலையையும் உண்டாக்குவார். கல்வி கற்போர் கல்வியில் அதிக கவனம் செலுத்தினால் மட்டுமே வெற்றியடைய முடியும் என்ற நிலையை தோற்றி வைப்பார். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியில் கவனம் செலுத்த முடியாமல் பல்வேறு நெருக்கடிகளை அளிப்பார். அடிக்கடி வெளியூர் பயணம் செல்ல வேண்டி வரும். ஜென்மராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலமும் இத்தனைய பலனையே வழங்குவார் என்று நினைத்து பயந்து விடாதீர்கள். வக்கிர நிலையை அடையும் போதும் பின்னோக்கி செல்லும் போதும் நற்பலன்களை சனி பகவான் வழங்குவார். சனிக்கிழமைகளில் நவகிரகத்தை நூற்றி எட்டு முறை சுற்றி வந்து வணங்குவதுடன் அகத்திக்கீரை வாங்கி பசுமாட்டிற்கு தானம் வழங்குங்கள். தயிர் சாதத்தில் எள் கலந்து காக்கைக்கு படையுங்கள். அன்னதானம் செய்து பசியாற்றுங்கள். உங்களுக்கு வந்த சங்கடங்களை நீக்கி தருவார் சனி பகவான். நன்றி கும்பராசி அன்பர்களே, தங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.